ஆ சரி சரிம்மா தலைவரே, சொல்லுங்கள், அந்த பேச்சை தொடர்ந்து சொல்லுங்கள்.
அதாவது இறைவனை வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நமக்கு வேண்டி, இறைவனுக்கு வேண்டி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து நம்ம வந்து முந்நூறு அஞ்சூறு கொடுத்து போகணும்னு அவசியமே இல்லை.
ஆ
இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒன்று போல தான்.
எல்லாம் ஒன்று தான் இல்லையா?
கோடீஸ்வரன் முதல் பிச்சைக்காரன் முதல்ல பெரியவனுக்கு வரை இறைவன் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தான். ஆ
அங்கே கச்சோடம் கொடியவனுடைய கச்சோடத்துக்கு வேண்டி நம்ம போகக்கூடாது.
ஓ
நம்முடைய இறைவனை பற்றுதலை அடைய வேண்டும் என்றால் நம்ம இப்போ ஏழை மாதிரி கீழே போய் கொண்டிருக்கணும்.
சரி. நம்ம என்னென்னா, எனக்கு ஒரு ஆலோசனை தோணுது என்னென்னா, இதை மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல போகாமல் நிறைய இடங்கள்ல இலவசமாகவே இருக்குது, திரிஞ்சு பார்க்க ஆள் இல்லாமல் இருக்குது, அந்த இடங்கள்ல போவோம்.
ம் ம் இல்லை இல்லை இல்லை, அது வேற ஐயா.
ஆ
இது வந்து பழனிமலை என்றால் ஆறுபடையில் ஒரு வீடு.
ஓ அப்படி அந்த ஓ அந்த அந்த நம்பிக்கையில் அங்கே போகணுன்னு ஒரு ஆசை.
என்னுடைய அப்பனுடைய ஆறு படையினுடைய ஒரு வீடு. ஆமாம், அதாவது வந்து கொடியவன் நிற்காருன்னா அந்த இடத்துல போகக்கூடாதுன்னு அந்த எண்ணம் இல்லை.
ஆ அப்படி இல்லை, வ வரட்டும் இல்லையா, நம்மளும் போவோம் இல்லையா?
கொடியவனும் வந்து கொண்டு கொண்டு அந்த இடையில நம்மளும் போயிட்டே இருக்கணும். நம்ம அப்பனுக்கு வந்து அவன் வலியவன் சிறியவன் இல்லையே, சமந்தான்.
சரி சரி. இல்லை, அவருக்கெல்லாம் சமந்தான்.
அதான் இந்த நூறு இருநூறு அஞ்சூறு ஆயிரம் வாங்கினா கொடியவனுக்கு போகிறது, அது அது அப்பனுக்கு போகிற காசு இல்லை.
ஆ சரி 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 சரி. அதெல்லாம் அவருடைய நியாய தீர்ப்பின் போது அவர்கள் சொல்லுவார்கள்.
அவர் அவர் சொல்லுவார்.
அப்போ நம்ம இனி பேசி புண்ணியம் இல்லை இல்லையா?
ஆ அப்போ அதுபோல் பழனியில் போகிற போகிற பயங்கர நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு.
ம் அப்படியா? சொல்லுங்க.
ஆமாம், அந்த கூட்டம் இல்லாத நேரத்திலையும் பகவானை வந்து பக்தர்கள் தொழுது கொண்டு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
அங்கே காவல் காக்கிறதுக்கு வேண்டி ஆட்களை விட்டுருக்கு.
ஓ
அந்த ஆட்கள் வந்து ஒரு ம- ஒரு மனிதா மனிதாயமம் இல்லாமல் ஆட்களை எல்லாம் பிடித்து இழு இழுத்து வைக்கிறாங்க.
பிடிச்சிழுக்கிறான்.
ஆமாம், அதாவது
அது என்ன அது என்னன்னா, நீங்கள் அங்கே இருந்து வேண்டுதல் பண்ணிட்டு இருக்க நேரம் பின்னால் ஆயிரம் ஆள் காத்திருக்கோம். அவங்க யாரும் இல்லை, அது அவங்களுக்கு பழகி போச்சு, பிடிச்சி தள்ளி தள்ளி.
இல்லை இல்லை அந்த நேரத்தில் அந்த கூட்டமே இல்லை. அதாவது இந்த அதான் அதாவது வந்து இறைவனை வந்து பற்றுதலாக வணங்கியிருக்க ஒருத்தன், ஏ இங்கே போயா போயான்னு இழுக்கிறது வந்து அர்த்தம் இல்லை.
ம் அர்த்தம் இல்லை இல்லையா?
போப்பா, இறைவனை என்பது என்ன?
சரி சரி. ஆ சரி. ஏன்னா பல ஆட்கள்கிட்ட சொல்லி சொல்லி அவங்களுக்கு வெறுத்து போயிருக்கோம்.
அந்த அங்கே உள்ள இருக்கிறவர் யாரு?
அதனால் ஆ ஓ அப்படி.
அது கொடியவனோட ஆள். அதாவது நல்லவன் இல்லை, கொடியவனோட ஆள், கொள்ளாக்காரனுடைய ஆளுகள் இப்படி இங்கிட்டு இங்கிட்டு அந்த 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 ஆள்.
ஓஹோ அப்படி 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 செய்யக்கூடிய அந்த ஆள் இல்லையா? அப்போ ஆளில் ரெண்டு இருக்குது, நல்லது கெட்டது.
ஆமாம் ஆமாம், இறைவனை இறைவனுக்கு தொண்டு செய்யாம எப்பா கூட்டம் வந்துட்டே இருக்கு, கொஞ்சம் போயிட்டே இருங்கப்பா, அதாவது பணுதலாக பேசிட்டு இருப்பான்.
இதை மாதிரி கெட்டவங்க இருக்கேன், கெட்டவன் குடியிருக்கேன். அப்போ ஆ அப்படி செய்யக்கூடாது. ம் ஆ ஆ சொல்லலாம். ஆ
கொடியவனை இவனை இழுத்துருவான்.
இழுத்தாங்க தள்ளுவான்.
அவன் தான் கொடியவன். அவன் இறைவனுக்கு தொண்டு செய்யவன் இல்லை.
அதுதாங்க. சரி சரி
அவனுடைய எண்ணம் அவனுடைய இருக்கையெல்லாம் அது வேற.
சரி. உங்கள் செய்தி கொடியவருக்கும் நல்லவருக்கும் போய் சேரட்டும்.
அதனால
இனி அவங்க திருந்தட்டும் இல்லையா?
ஆமாம், என்னுடைய அப்பனை எல்லாரும் பார்க்க போக வேண்டும்.
ஆ
ஆறுபடையில் உள்ள என்னுடைய அப்பனை எல்லாரும் பார்க்க போகணும்.
ம் சரி. அழகாக ஒரு ஆறுபடையை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
இந்த பாட்டு பாட உள்ள அறிவு நம்மகிட்ட இல்லை இல்லை.
இல்லை. சரி, அப்போ நீ அடுத்த பிறவியில் நமக்கு பாட்டு பாடக்கூடிய அறிவு கிடைக்கணும்னு வேண்டுதல் பண்ணுவோம்.
அறிவு தந்தால் பாடுவோம்.
ஏதோ ஔவையாருடைய ஒரு பாட்டு உண்டு இல்லையா?
ஆமாம், பழனி பழனி அப்பா,
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
பழனி அப்பா அது ஆமாம், ஔவையாருக்கு காட்சி கொடுத்த இடம் தான் பழனி அப்பா.
ஆ இல்லையா? அவ அதுதான்.
பழனி
ஆ அதில் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னெல்லாம் நிறைய விஷயங்களெல்லாம் உண்டு.
சுடாத பழம் வேணுமா? ஆமாம் ஆமாம், கேட்டிருந்தாங்க.
இதெல்லாம் நம்ம அறிமுகப்படுத்தணும் இல்லையா?
ஆமாம், அதாவது தந்தைக்கு உபதேசம் செய்த மகனே சொல்வதை கேளப்பா, ஒரு ஞான பழத்துக்கு வேண்டி நீ கோவித்து போகாதப்பா என்று சொன்ன அந்த பகுதி தான் பழனி மலை என்று சொல்வாங்க.
முன்னால் சின்ன ஆ ஆ ஆ ஆ பழனி மலை இல்லையா?
ஆமாம், அது பற்றி அங்கே முக்கியமான பெரிய ஞானிகளும் தவசிகள் அங்கே இருந்த இடம்.
சரி சரி. ஆ இருந்த இடம் இல்லையா?
ஆமாம்.
சரி, செய்தி வேறு ஏதாவது இருக்கா? அதோட முடித்துக் கொள்ளலாமா?
செய்தியை முடித்துக் கொள்வோம். இனி பதிவு
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, மகிழ்ச்சி.
பார்ப்போம், சொன்னதை கேட்போம்.